அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து உங்கள் பர்வீன். இப்போ வந்து நம்ம தீபாவளிக்கான கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலெக்ஷன், ரொம்ப ரேட் கம்மியில கலெக்ஷன் எக்கச்சக்கமா நம்ம புட்டிக்ல கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. ஆனா இப்போ இது நம்ம பார்க்க போறது இல்ல. ஒவ்வொரு வீடியோ வந்து நான் ஒன்னொன்னா உங்களுக்கு காமிக்க போறேன். இப்போ வந்து ஃபாஸ்டா மூவ் ஆகிட்டு இருக்க எல்லா புட்டிக்லயும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்க சாரி ஒன் வீக் முன்னாடியே வந்துருச்சு. நம்ம நியூ கடை ஓப்பன் இருந்ததுனால நமக்கு வந்து வீடியோ போட டைம் இல்லை. இப்போ வந்து அதை பார்த்துடலாம். ரொம்ப சூப்பரான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் இதுதான். ஓப்பன் வியூ காமிக்க போறேன். இதோட கலர்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க செட்டு செட்டா எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். என்னோட ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான சாண்டல் கலர், அதுக்கு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு மெரூன் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே நார்மல் டிசைன் கிடையாதுங்க, இது எல்லாமே ஃபுல் கட் அவுட் டிசைன். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப அட்ராக்ஷனான கலெக்ஷன் ஃபுல்லா. இது வந்து என்ன ரேட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 650 தான். நம்பவே மாட்டீங்க, எந்த புட்டிக்லயுமே கொடுக்க மாட்டாங்க. 650 தான், ஜஸ்ட் 650 தான், நம்பவே மாட்டீங்க. ஃபாஸ்டா ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்கு இதுல வந்து குரூப் சாரியும் கொடுக்குறோம். நீங்க வந்து முன்னக்கூட்டியே சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து என்ன எத்தனை பீஸ் குவான்டிட்டி வேணும்னு முன்னக்கூட்டியே சொன்னீங்கன்னா எத்தனை பீஸ்னாலும் கொடுக்கலாம் உங்களுக்கு. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாத்துடலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ராமர் கிரீன், ராமர் கிரீன் லைட் கிரீனுக்கு ஸ்கை ப்ளூக்கு ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான எல்லாரும் விரும்பி கேட்கிற லாவெண்டர் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது ஜஸ்ட் 650 தான், ஜஸ்ட் 650 தான். ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கலர், கிரீன் ஷேடோல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான பிங்க், பால் பிங்க் சொல்லுவாங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் கலர், ரொம்ப அழகா இருக்கு இந்த பீச் கலர் பாருங்க. ஒரு சாரி ஓப்பன் வியூ காமிக்கிறேன், நீங்க பாருங்க. ஒரு சாரியை கட்டி பார்த்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. பியூட்டிஃபுல்லான சாண்டல் கலர் கட்டியிருக்கோம், பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அந்த பிரிண்டட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க, ஸ்காலப் பண்ணி டிசைன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ப்ளீட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஜஸ்ட் நம்ம புட்டிக்ல எஸ்எம் ஹவுஸ்ல 650 மட்டும் தான். ஃபாஸ்டா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட கலர்ஸ் என்ன எல்லாம் பார்த்துக்கலாம்.
பியூட்டிஃபுல்லான கியூட்டான பீச் கலர், பியூட்டிஃபுல்லான pink colour and beetroot colour காம்பினேஷனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Sandal colour with green colour அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வியர் பண்ணியிருக்க சாரீ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. லாவெண்டர் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Combination light and dark colour shadow, sky blue, அப்பா சூப்பராக இருக்குது சாரீ. சாரீ ஃபர்ஸ்ட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 50 பீஸ் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணிக்கோங்க.